ஓவர்லே ஆப்ஸ் எல்லாம் என்ன பண்ணுது, இந்த டீடைல்ஸை எடுத்து ஒரு அட்டாக்கர் வந்து ஆட்டோமேட் பண்ணி வச்சிருப்பான். ஜிபேவோ அல்லது அமேசான் பேவோ அல்லது ஆப்பிள் பே மாதிரி அப்ளிகேஷன்ஸ்ல ஆட்டோ ரெஜிஸ்டர் பண்ணிடும் இப்போ இந்த ஸ்டீல் பண்ண கிரெடென்ஷியல்ஸை வச்சு. ஸோ இனிமேலுட்டு ஒரு டேப் பண்ண வேண்டிய இடத்துல இவங்க அது ரீப்ளே அட்டாக் பண்ணுவாங்க. ஓகே, ரீப்ளே அட்டாக்ல என்ன இருக்கும்னா யூஸ்வலா இந்த டீடைல்ஸ் எல்லாமே ஸ்டோர்டா இருக்கும், பின் ஃபைலாவோ இல்லாட்டி ஹெக்ஸ் ஃபைலாவோ ஸ்டோர்டா இருக்கும். .bin .hex இந்த ரெண்டு ஃபைல் ஃபார்மேட்ல ஸ்டோர்டா இருக்கும். அது என்னோட NFC கேட்ன்ற அப்ளிகேஷன், ஓப்பன் சோர்ஸ் அப்ளிகேஷன்ல நான் லோட் பண்ணி ரீப்ளே அப்படின்னு பிளே கொடுத்தேன் அப்படின்னா அது வந்து டிரான்ஸ்மிட் பண்ணும் NFC chip வழியாவே. இமேஜின் பண்ணி பாருங்க, நீங்க வந்து யூஎஸ்ல ஒரு ஆளுன்னு வைங்களேன், உங்களோட கார்டு டீட்டெயில நான் எப்படியோ திருடிட்டேன். நான் உங்க கார்டை இங்க NFC POS machines இருக்கு இல்லையா, இங்க அது டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அந்த இடத்துல நான் ரீப்ளே பண்ணேன் அப்படின்னா OTP இல்லாமலே என்னால பண்ண முடியும்.